அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் வேதாந்தம், சித்தாந்தம், சுத்த சன்மார்க்கம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: வேதாந்தம், சித்தாந்தம், சுத்த சன்மார்க்கம். இப்பிறப்பில் செய்யும் நல்வினை தீவினையால் மறுபிறப்பும் சுகதுக்கமும் ஆயுளும் அமைகிறது. புண்ணிய சுகத்தை அனுபவிக்கவும் பாவ துன்பத்தை அனுபவிக்கவும் ஆயுள் கூடியும் குறைத்தும் அளிக்கப்படும். வேதாந்தம் என்பது உலகை மாயை என ஒன்றையும் பற்றாது, உயிர்கள் படும் துன்பம் காணாது, உடம்பையும் உலகையும் விரும்பாது, கானல் நீர் எனவும் கயிற்றில் பாம்பு எனவும் விசாரணை அறிவால் அறிந்தும் அறிவித்தும் வெறுவெளியாய் பிறவிப்பயன் அறியாது பிறப்பு இழந்து தன்னை அறியாது கிடத்தலே உண்மையென்று தடைப்பட்டு கிடப்பர்.
சித்தாந்திகளோ புண்ணியம் பல செய்து மாய தெய்வங்களை வழிபட்டு சித்திகள் பல பெற்று இக பர போக சுகம் பெற ஆயுளைப் பெருக்கி மோனம் என்றும் சமாதி என்றும் அதற்கு மேல் அறியாது தடைப்பட்டுக் கிடப்பர். மேற்கண்ட வாழ்வெல்லாம் தூய்மையால் பெற்றது அல்ல. அவை அசுத்தம் என சுத்த சன்மார்க்கம் கண்டு தூய அறிவால் அண்டத்து நான்கிடத்தும் பிண்டத்து நான்கிடத்தும் ஆக எட்டிடத்தும் அருட்ஜோதி விளங்கக் கண்டு விளக்கமுடன் நான்கிடத்தும் ஒழுக்கமுடன் இரக்கம் பெற்று அவ் இரக்கத்தை செயல்படுத்தி தனிப்பெரும் கருணை பெற்று சுத்தாதி தேகமுடன் ஞானதேகம் பெற்று எல்லாம் வல்ல சித்தி பெற்று சுத்த சன்மார்க்க மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். இரக்கம் எனும் இன்பத்தை இயக்கிக் கொண்டே இருப்பதால் அழிவிலா இன்புருவானார். சுத்த சன்மார்க்கம் என்றால் தடை அற்ற பேரின்பப் பெருவாழ்வே. இரக்கம் என்றால் இன்புறச் செய்தல், இன்புறுதல். சடாந்திகள் இரக்கம் பெறாமையால் தடைப்பட்டு வாழாது போயினர். அவர்கள் மாய வாழ்வைப் பெற்று வாழ்ந்து சிறிது இன்புற பெரிதும் துன்பப்பட்டனர். துன்பம் அகற்றுவதே கொள்கையாய் துன்பம் அற்று சும்மா இருந்தனர்.
விளக்கம் முற்றிற்று. விளக்கத்தில் இருந்து வேதாந்தம் என்றால் என்ன, சித்தாந்தம் என்றால் என்ன, சுத்த சன்மார்க்கம் என்றால் என்ன என்பது குறித்து சுருக்கமாக அறிய முடியும். எல்லாமே படிநிலைகள்தான். ஆகையினால் அவரவர் தம்தம் நிலை அறிந்து பக்குவத்திற்கு ஏற்ப உரிய ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து அவ்வவற்றின் முழு உண்மை அறிந்து படிப்படியாய் மேலேறி இறுதியாக உயிரின் உண்மையான ஆன்ம லாபமாகிய மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு பெற்று நித்தியமாய் வாழ சுத்த சன்மார்க்க நெறி நின்று வாழ்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.